ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்திங்களா சண்டே எடுத்த விலாக் தாங்க. சண்டே காலையில் எப்பவும் போல் 4 மணிக்கெல்லாம் என்னுடைய டே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு அவங்க வந்து கூப்பிட்டுருந்தாங்க, வாக்கிங் போகலாம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி உடனே நானும் கிளம்பி போயிட்டேன். சண்டேஸில் மட்டும்தாங்க நான் வந்து கூட வாக்கிங் போவேன். மற்ற டைமில் வந்து அவங்க மட்டும்தான் போவாங்க. ஏன்னா எனக்கு வந்து சமைக்கிற வேலை இருக்கும் இல்லைங்களா கிச்சனில். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு ஒரு 10-15 நிமிஷம் நான் வந்து ரெஸ்ட் எடுப்பேங்க. அதுக்கப்புறமா கிச்சனில் போயிட்டு என்னுடைய லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு காய் ஏதாவது கட் பண்ணணும், எல்லாம் எதுவாக இருந்தாலும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு காஃபியெல்லாம் கொடுக்குற வேலைலாம் இருக்கும். ஸோ அதனால் சண்டேஸில் மட்டும் நான் வந்து போயிட்டு வருவேன் கூட. அங்கே பார்த்திங்கன்னா ரோட்டில் இந்த மாதிரி அது வந்து பைபாஸ் ரோடு தான். அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் நிறைய இருக்கும். அதை வந்து நான் பறிச்சுக்கிட்டு வந்தேங்க. அதை பறிச்சிட்டு வந்து நம்ம பாபா ஃபோட்டோவுக்கு அழகாக போட்டு விட்டுருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தார் பாபா பார்க்கறதுக்கு. வரும்போதே பார்த்திங்கன்னா அவங்க மீனும் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருந்தோங்க. மீனும் சிக்கனும் வாங்கிட்டு வந்து சரி மாவு வந்து முந்தைய நாள், அதாவது சாட்டர்டே தான் வந்து மாவு வந்து அரைச்சி போட்டு வச்சுருந்தேன். அதுவும் நல்லாவே புளிச்சு உப்பி வந்திருந்தது. வந்ததும் அதையும் எடுத்துகிட்டு எப்பவும் போல் கொஞ்சம் மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மிச்ச மாவுக்கு இட்லிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. மீனும் சிக்கனும் வந்து கழுவியாச்சு ஒரு வழியாக. நான் போயிட்டு வந்ததுமே நம்மளுடைய ஒர்க்கிங் ட்ரெஸ் தாங்க போட்டுட்டு, அதாவது நைட்டி போட்டுக்கிட்டு வேலை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 8:30 போலவே வந்து ரொம்பவே இயர்லியாகவே, எப்போவுமே அவங்க வந்து 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு பழகிடுறாங்க இல்லைங்களா. அதனால அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 மணிக்கெல்லாம் வந்து நான் வந்து சண்டேஸில் கூட கொடுத்துருவேங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. இட்லியும் சிக்கன் கிரேவியும் வச்சு கொடுத்துட்டு மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மீன் குழம்பும் அதுக்கப்புறம் மீனும் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். எப்பவும் போல் அடிஷ்னலாக பாயில்டு எக்கு வச்சு சாப்பாடு வடித்து இதையுமே அழகாக சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் நான் வந்து தூங்கிட்டேங்க. தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ப்ரெட் ஆம்லேட் தான் பண்ணியிருந்தேன் வீட்டில். அதை சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு ரெண்டு பேருமே மார்க்கெட் கிளம்பி போயிட்டோம். ஏதாவது ஒரு நாள் கிழமை ஏதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன்னா நான் வந்து ஐப்ரோ வந்து த்ரெட்டிங் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன். ஒரு ஸ்பெஷல் டே ஒன்று வருதுங்க, அது என்னன்னு நான் அடுத்து சொல்கிறேன். அதனால தான் நான் வந்து ஐப்ரோ த்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் காய்கறிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ரொம்பெல்லாம் வாங்கலைங்க, ஏன்னா நமக்கு வந்து புதன்கிழமையும் அவங்களுக்கு லீவ் ஆகிடும். அதனால் அப்புறம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை வந்து அமாவாசைன்றதுனால வாழைக்காய், கத்திரிக்காய், காலிஃப்ளவர் வந்து தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதுவும் அவரைக்காயும் வாங்கிட்டு வந்து வச்சேங்க. ஒரு 5 கலர் வந்து கோலமாவும் செம்மண்ணும் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு எப்பவும் போல் நைட் ரொட்டீன் தாங்க. வீடு வந்து பெருக்கிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு வீடை வந்து மாப் பண்ணி விட்டுட்டு போய் படுக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில், அதாவது மண்டே மார்னிங் அமாவாசை இல்லைங்களா, நம்ம ஃபுல்லாகவே நான்வெஜ் செஞ்சுருந்தோம். அது எல்லாமே டிஸ்போஸ் பண்ணிட்டேங்க. மிச்சம் பேலன்ஸ் இருந்தது எல்லாமே டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அழகாக எல்லாமே நீட்டாக வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. வெஜிடபிள் வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருந்தேங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் எனக்கு வாஷ் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் வீடெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் எனக்கு நைட்டில் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுத்தால் தான் காலையில் எழுந்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னாலுமே நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் நம்ம கிச்சனை நைட்டில் வந்து பண்ணிவிடுவேன். அது எல்லா வீடியோலையும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன் இல்லைங்களா. ஜன்னல்லாம் சாத்தி லைட் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து எப்பவும் போல் தூங்க போயிட்டேங்க. அவங்க வந்து கொஞ்சம் நேரம் நியூஸ் பார்த்துட்டு வந்து தான் படுப்பாங்க எப்போவுமே. என்னுடைய நைட் ரொட்டீனு, என்னுடைய Sunday vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.